கந்தசஷ்டி விரதம் 3ஆம் நாள் நினைத்தது நினைத்த மாதிரியே நடக்க என்ன செய்ய வேண்டும், என்ன பதிகம் படிக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் முருக பக்தர் என்றால் ஓம் சரவணபவா என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சட்கோண தீபம் ஏற்றுபவர்கள் காலையிலும் மாலையிலும் ஏற்றிக்கொள்ளவும். வீட்டிலே விரதம் இருப்பவர்கள் அன்றாடம் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். திருமணம், குழந்தை, வேலை போன்றவற்றிற்காக விரதம் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த ஒரு பதிகத்தை அன்றாடம் பாராயணம் செய்ய வேண்டும். முருகனிடம், அப்பா முருகா, உண்ட இவ்ளோ காலமா நான் இதை கேட்கிறேனே, இதை மட்டும் ஏன் நடத்தி வைக்க மாட்ற? எனக்கு கல்யாணமாகணும்னு கேட்கிறேன், வேலை கிடைக்கணும்னு கேட்கிறேன், குழந்தை வேணும்னு கேட்கிறேன் என்று உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை முருகனிடம் கூறி அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். நினைத்தது எத்தனையில் தவறாமல் என்ற திருப்புகழ் மற்றும் மெய்யே என வெவ்வினை என்று தொடங்கும் கந்தர் அனுபூதி பதிகமும் பாராயணம் செய்தால் நினைத்தது நிச்சயம் முருகன் அருளால் நடக்கும். இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.